எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒருவர் ராஜயோக தியானம் இன்று கற்க ஆரம்பித்தாலும் முதல் நம்பரில் வர முடியுமா? ஒரு ஆத்மா இப்படி தான் கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது இப்போ வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்தில் இருக்கோம். இன்னைக்கு ஒருத்தர் ராஜயோகம் கற்றுக்கிறாரு, செவன் டேஸ் கோர்ஸ் கற்றுக்கிறாரு. இதுக்கப்புறம் இந்த ராஜயோகம் சொல்கிற நாலு விஷயங்கள் பண்ணா, அமிர்த வேளையில் எழுந்து இறைவன் அன்பா நினைவு செய்தா, வாணியை ஒழுங்காக படித்தா, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணா, சேவை பண்ணா, இப்போவும் ட்ரை பண்ணால் ஒன்பது லட்சத்தில் வர முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். பரமாத்மா நிறைய வாணியில் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இனி கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னா டூ லேட் அப்படின்னு போர்டெல்லாம் வச்சுருவேன், இனி கொஞ்சம் டைம் இருக்குது, டூ லேட் இனி வைக்கலை, கிட்டத்தட்ட வச்ச மாதிரி தான், இப்படிலாம் சொல்லியிருக்கிறார், வானிலை சொல்லியிருக்கிறார். அப்படின்னு என்ன, நேரம் அருகாமையில் வந்துச்சுன்னு அர்த்தம். சங்கம்ன்றது நூறு வருஷம், nineteen thirty six to two thousand thirty six. நம்ம வீடியோ போடும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும். ஓகே, இனி தேர்ட்டி சிக்ஸ் பதினொன்று வருஷம் தான் இருக்குது. அப்போ இந்த பதினொன்று வருஷத்தில் அறுபத்தி மூணு ஜென்ம பாவத்தையும் அழித்து ஒன்பது லட்சத்தில் வர முடியுமா? இது கேள்வி. இப்போ பிரம்ம பாபாவுக்கு வந்து முப்பத்தி மூணு வருஷம் எடுத்தது. ஓகேவா? அவர் வந்து என்ன சொல்றது, சிஸ்டமையும் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு எடுக்கும்போது முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சு. அவரோட கொஞ்சம் கம்மியான வருஷம் மம்மாக்கு ஆச்சு. அப்புறம் ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி இந்த கர்மாதீத ஆகிறதுக்கு வருஷங்கள் கூடுது குறையுது அப்படிலாம் ஆகுது. இப்போது நம்ம சொல்கிற கணக்குப்படி பதினொன்று வருஷம் தான் இருக்குது. பிரம்மாவுக்கு த்ரீ டைம்ஸ் இருந்தது, முப்பத்தி மூணு வருஷம் இருந்தது. அப்போது தியரிட்டிக்கலாக பார்த்தா நமக்கு என்ன தோணுன்னா, இதுக்கு வாய்ப்பே இல்லை போல இருக்குது, முதல் நம்பரில் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை போல இருக்குது அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனால் அப்படி கிடையாது. பரவாயில்ல, பரமாத்மா கடைசியாக வந்தது வந்து டூ தௌசண்ட் செவன்டீன், இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கே வந்துட்டோம். அப்போது அவர் சொன்னதெல்லாம் லேட்டு, டூ லேட்டு, இந்த போர்டெல்லாம் வைப்பேன் அப்படிலாம் சொன்னவர் கடைசியாக நான் வைக்கவே மாட்டேன், டூ லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் எந்த வாணிலையும் படிக்கல. அதான் இனிமேல் கதவு மூடப்பட்டது, இனிமேல் யாரும் முதல் லட்சம் ஒன்பது லட்சத்தில் வரவே முடியாது அப்படின்னு எங்கேயும் சொன்ன மாதிரி, கட் அண்ட் ரைட்டாக சொன்ன மாதிரி ஒரு வாணிலையும் நான் படிச்சதில்லை. லேட் ஆயிடுச்சு அதெல்லாம் சொல்லியிருக்கிறார். வேற என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாதி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றார். அப்படின்னு என்ன, இந்த குல்சார் தாதி, ஜானகி தாதி எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த சிஸ்டம்குள்ளே வரும்போது இளமையான வயசுல வந்தாங்க. ஒரு ஒரு ரொம்ப சின்ன வயசுல வந்தாங்க.
ஜானகி தாதியெல்லாம் வரும்போது ஒரு பதினெட்டு பத்தொம்போது இருபது வயசு இருக்கும் அவங்க வரும்போது. அவங்க சரீரம் விடும்போது நூறு வயசு தாண்டி. அப்படின்னா என்ன, வரும்போது குமரியாக வந்தாங்க, சரீரம் விடும்போது பாட்டி ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட எண்பது வருஷத்துக்கு மேலே அவங்க இந்த சிஸ்டம்லேயே இருந்திருக்காங்க. யாரு? நான் தாதி ஜானகி குல்சார் தாதி அதோட சின்ன வயசில் வந்தவங்க. அவங்களும் வந்து ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாங்க. அவங்களும் பாட்டி ஆனாங்க. பரமாத்மா தான் சொல்றாங்க, இனிமே ஒருத்தர் சிஸ்டம்குள்ளே வந்து தாதி ஆக முடியாது, மிஞ்சி போனால் நீங்கள் தீதி ஆகலாம் அப்படின்னு சொல்கிறார். உடனே நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ வந்தால் ஒருத்தருக்கு நாற்பது வயசு ஆச்சுன்னா அவங்கள அக்கான்னு கொல்ல முடியாது, தீதினா அக்கா சொல்ல முடியாது. அப்படி இல்லை, உங்கள் லௌகீக வயசை பற்றி அவர் சொல்லலை. இப்போ பாருங்களேன், நான் வந்து இந்த சிஸ்டமில் வந்து ராஜயோக சிஸ்டமில் வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. அப்படின்னா என்ன, பொதுவாக பதினெட்டு வயசுலேருந்து என்ன சொல்கிறது, ஒரு வாலிபன்னு சொல்கிறோம் இல்லையா, அடல்ட்டுன்னு சொல்கிறோம். அந்த வயசே நான் ராஜயோகத்தில் ஆகலை. ஆனால் லௌகீகத்தில் எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. ஸோ நம்ம நான் தாத்தா ஆக முடியாதுன்னு எனக்கு வந்து எங்கள் அக்கா பசங்களுக்கெல்லாம் நான் பசங்களோட பசங்களுக்கு நான் தாத்தா தான். இன்றைக்கி என் குழந்தைங்களுக்கு குழந்தை பிறந்தா நான் தாத்தா தான். இது வந்து என் லௌகீக உடலுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு, இந்த அலௌகிக வாழ்க்கைக்கு நான் வந்து அங்கிள் கூட ஆக முடியாது. டைம் இல்லை. அடுத்த பதினொன்று வருஷம் ஆகும்போது நான் என்ன இருக்கும், பதினஞ்சு ப்ளஸ் ஒரு பதினொன்று சதவீதம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசு ஆகும். இருபத்தி ஏழு வயசெல்லாம் ஒரு அங்கிள்னு கூப்பிட சின்ன குழந்தைய கூப்பிடலாம். அந்த மாதிரி என்ன சொல்கிறது, ராஜயோகத்தில் சொல்கிறேன். ஸோ அதனால தான் பாபா சொல்கிறாரு, தாதி ஆகிறதுக்கெல்லாம் ட்ராமாவில் டைம் இல்லை, தீதி வேணால் ஆகலாம். இப்போ என்ன அண்ணான்னு கூப்பிடலாம். அது ஆன்மீகத்தில். இந்த உடலை பார்த்து சின்ன குழந்தைக்கு தாத்தான்னு கூட கூப்பிடலாம், அது வேற விஷயம். ஸோ லௌகீக பார்வை வேற, அலௌகிக பார்வை வேற. இந்த கேள்வி கேட்குற தம்பியே யார் என்ன கேட்டாரோ அவர் பார்த்தீங்கன்னா நம்மளை எப்படி தொடர்பு கொள்றாருன்னா, எனக்கு ஏதாவது சேவை கொடுப்பீங்களா அப்படின்னு தான் வந்து கேட்டார். நான் சேவை விஷயத்தில் ஒரே ஒரு விஷயம் தான் பார்ப்பேன், அவருக்கு இறைவன் மேலே அன்பு இருக்கா, அவ்வளோதான். நம்ம அந்த சேவை கொடுக்கும்போது அவருக்கு அதெல்லாம் முன்னாடியே தெரியாது, இது இப்படிலாம் பண்ணணும்னு. நம்ம அவருக்கு கோடு போட்டால் ரோடு போட்டுப்பார். ஓகே, நிறைய படிச்சிருக்காரு. சொன்ன உடனே டக்கு டக்கு டக்குன்னு பிடிச்சிக்கிட்டாரு, சேவை எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நாளடைவில் நம்ம வந்து இந்த சிவராத்திரி அன்றைக்கி தான் உங்களுக்கு தெரியும், நம்மளோட யூடியூப் சேனலில் தான் நம்ம வந்து இது போட்டோம். அதாவது நம்ம எடுத்த செவன் டேஸ் கோர்ஸ் வந்து வேற ஒரு சேனலில் இருந்தது, அது வந்து இங்கே லைவ்ல போட்டிருந்தோம். அதை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து தான் அவர் வந்து செவன் டேஸ் கோர்ஸே கற்றுக்கிறார். ஏதோ வீடியோ பார்த்துருக்காரு, ஆர்வத்தில் வந்துட்டாரு, சேவை ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் செவன் டேஸ் கோர்ஸ் நம்மதில் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சென்டரில் போய் செவன் டேஸ் கோர்ஸ் முடிக்கிறாரு. இப்போ எனக்கு என்ன சொல்கிறாரு, ஆனால் என்கிட்ட வந்து வாணி கலெக்ஷன் ஏதாவது இருந்தால் பழசதாக இருந்தால் எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அவர் தான் இந்த கேள்வியும் கேட்குறாரு, நான் வந்து இப்போ முயற்சி பண்ணால் ஒன்பது லட்சத்தில் வர முடியுமான்னு கேட்குறாரு. அவங்க ஆர்வம்லாம் பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. இதே இது முன்னாடி இருக்கும்போது, அதாவது சிஸ்டம் ஆரம்பிக்கும் போது நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ் போலலாம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆத்மா பயிற்சி தான் எடுக்க சொல்லுவாங்க. ஓகே, நான் இந்த செவன் டேஸ் கோர்ஸ் நான் கற்றுக்கும் போது டூ தௌசண்ட் நைன்டீன் போல் நான் கற்றுக்க வரும்போது அங்கே எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவன் டேஸ் கோர்ஸ் டைமில் வந்து இந்த வாணியை பற்றி கண்ணிலே காட்ட மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. அந்த ஏழு நாள் கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் போகும்போது வாங்க உட்காருங்கன்னு சொல்லி ஒரு கிளாஸில் உட்கார வைக்கிறாங்க. யாரோ ஏதோ எடுத்து படிக்கிறாங்க, என்ன படிக்கிறாங்க, எதுக்கு படிக்கிறாங்கன்னு தெரியாது, இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குன்னே தெரியாது. அப்புறம் பார்த்தா நீங்கள் டெய்லி வரணும் இப்படி கேட்கணும். அப்போ தான் தெரியுது இறைவன் வந்த கதை, இந்த வாணி படித்த கதை, சொன்ன கதை, இதெல்லாம் நமக்கு அப்போ தான் தெரியுது. அப்போ என்னன்னா இன்றைக்கி அப்படி இல்லை. செவன் டேஸ் கோர்ஸ் எடுக்கிறோம்னா காலம்பரம் seven days course first class ஆத்ம அறிமுகம் கொடுத்தோன்னா சாயந்தரமே அவன் ஈவினிங் கிளாஸ் கூட அட்டன் பண்ணுறான். நிறைய பேர் இப்போ யூடியூப்லேயே நம்ம வாணியெல்லாம் படித்து சொல்கிறதுனால நிறைய பேர் வந்து செவன் டேஸ் கோர்ஸ் கற்றுக்காம வாணியை படிச்சிடுறாங்க. அதாவது இப்போ அப்படிலாம் கொடுக்கப்படுது. நான் சேவையெல்லாம் பண்ண வந்து ஏழு நாள் முடிச்சுட்டு அப்புறம் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் ஒரு சேவைன்னு சொன்னாங்க, நானும் போயிருந்தேன். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு வந்தீங்க, நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க நாலேஜில், நீங்கள் வாங்க யோகா பண்ணுங்க, இறைவன் அன்பை அனுபவிங்க அனுபவிங்க, வாணி கொஞ்ச நாள் படிங்க, சேவைக்கு வந்து இறைவனே கூப்பிடுவார் அப்போ வாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. புரியுதுங்களா? அப்போது நீங்கள் சேவை லாஸ்ட்டில் தான் பண்ணுவீங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. வந்த நாளே செவன் டேஸ் கோர்ஸில் ஃபஸ்ட்டு நாள் வந்து அறிமுகம் கொடுத்தோன்னு வச்சுக்கலாம், அன்றைக்கே வாணியும் படிக்கிறாங்க, அன்றைக்கே சேவையும் பண்ணுறாங்க, அன்றைக்கே ஸ்ரீமத்தை ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னிலேருந்து நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், இன்னிலேருந்து வெங்காய பொடி சேர்த்துக்க மாட்டேன், இதெல்லாம் ஃபஸ்ட்டு டேவே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்னுடைய பதினஞ்சு வருஷம் அனுபவம் எப்படின்னா, ஆறு வருஷம் நான் வந்து முகப்பேர் பாடியிலலாம் கிளாஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தான் நம்ம யூடியூப் ஸ்பேஸ் வரோம், விஸ்வ சேவை ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னைக்கு வர்றவங்க டே ஒன்ல விஸ்வ சேவை ஸ்டார்ட் பண்ணுறான். டே ஒன்ல லாஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட்னு ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு டெர்மினாலஜி யூஸ் பண்ணுவோம். கடைசியில் வந்தாலும் ஃபர்ஸ்ட் வெளியே வருவாங்க. எனக்கு நேரடியாக தொடர்பில் இருக்கிற ஆத்மாக்களில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் நாலேஜ்லேயே இருக்கிறாங்க. எனக்கு நல்லா தெரியும் இவங்க நம்மளை தூக்கி சாப்பிட்டுட்டு அடுத்த பதவிக்கு போவாங்க அப்படின்னு தெரியும். அவங்களுடைய புருஷார்த்தம் பார்க்கும்போது நமக்கே பொறாமையாக இருக்குது, என்னடா நம்ம தான் ரொம்ப லேட்டாக இருக்கோமோ, நம்ம தான் ஒழுங்காக பண்ணலையோ, நம்ம இத்தனை வருஷம் நான் டே எல்லா வருஷம் டெய்லி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பண்ணிட்டு இருக்கோம் தான், ஆனால் நம்மளையே திரும்பி வா பார்க்க வைக்கிற மாதிரி இருக்குது அவங்களுடைய சேவை. இவங்க எல்லாம் சத்தியுகத்தில் முதல் நாளில் வரலன்னா யார் தான் வருவா அப்படின்ற கேள்வி எனக்கே வருது. இவங்க வரக்கூடாதுன்னு இல்லை, இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்றது கண் முன்னாடி நமக்கே தெரியுதுன்னு சொல்கிறேன். ஓகேவா? இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நான் பெரியவங்களை சொல்கிறேன், ஒரு அறுபத்தஞ்சு மேலே இருக்கிறவங்க. இப்போ உங்கள் உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்களேன். என்னென்ன உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பாடை நம்மளே தட்டில் போட்டு எடுத்து சாப்பிட்ற கண்டிஷனில் நம்ம இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில். அதாவது நமக்கு யாராவது ஊட்டி விடணுன்ற கண்டிஷன் இருக்கக்கூடாது. இங்கேருந்து அங்கே நடமாடுறது நம்மளா எழுந்து நடந்து போனால் நம்மளா எழுந்து வரணும், அந்த மாதிரி இருக்கணும். இது மாதிரி பாத்ரூம் போயிட்டு டாய்லெட்லாம் போயிட்டு வரணும்னா அது நம்மளாவே போயிட்டு நம்மளாவே வர முடியணும். இதுக்கெல்லாம் எக்ஸ்டர்னல் சப்போர்ட் இருக்கக்கூடாது. இந்த அதாவது படுத்த படுக்கை ஆகிடக்கூடாது. நம்ம வேலையை நம்ம பண்ணுற மாதிரி எப்பவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
ஒருவேளை உங்களுக்கே தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன், இனி கொஞ்ச நாளில் நான் வந்து படுத்து படுக்கை ஆயிடுவேன்னு உங்களுக்கு தோணுதுன்னா, நீங்கள் இந்த லௌகிக சேவை, இந்த அலௌகிக சேவையெல்லாம் விட்டுடுங்க. அங்கே பண்ணுறது உட்காந்துருங்க ஒரு ரேடியா. என்னத்துக்குன்னா நினைவு பண்ணி கர்மாதித்தாவதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ஆரோக்கியம் இருக்கும் போதே நீங்கள் பாஸ் ஆகிட்டு போகிறது பெட்டர். ஒரு ஒரு ராஜ்யம் பண்ண வேண்டியது என்னென்னா, ஒன்று உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கா, ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் இருங்க, எல்லாரும் கூடயும் போகலாம். இல்லையா கர்மாதித்தாவதுக்கு ட்ரை பண்ணும். இன்னைக்கு இங்கே சரீரம் விட்டுட்டு இனி ஒரு லௌகிக பிரிவு எடுக்கிறது புத்தால்தனம் கிடையாது, ஒரு ராஜயோகிக்கு. இதை புரிஞ்சுக்காங்க. ஸோ கடைசியாக வர்றவங்க ஈஸியெல்லாம் கிடையாது, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்காங்க. அப்படின்னா என்னென்னா, உங்களையும் மாயப்படுத்த ஆப்படுத்து படுத்தும். சரி, அதுக்கடையில் நீங்கள் புருஷார்த்தம் பண்ண, அதாவது இப்போ முன்னாடி இருந்தவங்கெல்லாம் ஒரு நாற்பது வருஷமாக நாற்பது வருஷமாக இருக்கவங்க ஒரு சைடு பாவமும் பண்ணிக்கிட்டு ஒரு சைடு யோகாவும் பண்ணிக்கிட்டு பேலன்ஸ் பண்ணி அப்படி பண்ணி இப்படி பண்ணி, இதுக்கெல்லாம் உங்களுக்கு ட்ராமாவில் டைம் இருந்தது. உங்களுக்கு தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, தப்பு பண்ணுறதுக்கு டைமே கிடையாது. இப்போ ஒரு தப்பு பண்ணி ஆ நூறு மடங்கு தண்டனையாகி திருப்பி அதை ஒர்க் பண்ணி திருப்பி அறுபத்தி மூணு ஜென்ம பாவத்தையும் அழிச்சு, இதுக்கு டைம் இல்லை. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக எட்டு மணி நேரம் இரவு நேரம் பண்ணி தான் ஆகணும், எட்டு மணி நேரம் வீட்டு சேவை பண்ண பண்ணி தான் ஆகணும். இந்த பேலன்ஸை ரொம்ப பர்ஃபெக்டாக கொண்டு வரணும். இந்த நாலேஜை வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, எனக்கு தெரிஞ்சு இப்போ புதுசாக வந்தவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, டெய்லி ஒரு வாணி படிக்கிறோம், அது வந்து எல்லாரும் பண்ணுறோம். டெய்லி ஒரு அவ்யக்த வாணியும் சேர்த்து படிக்கிறாங்க. அப்படின்னு என்ன, ஒரு ஃபாஸ்ட் கோர்ஸ் மாதிரி. இப்போ பாருங்களேன், இப்போ கம்ப்யூட்டர் இப்போ கோர்சஸில் எப்படி வந்துச்சுன்னா, ஒரு காலேஜ் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம்லேயே இவங்க பேரலாக வேற ஒரு காலேஜ் வேற ஒரு காலேஜில் ப்ரைவேட்டாக இதில் படிப்பாங்க, ஆன்லைனில். கேட்டால் இது ஒரு சைடு முடிக்கும்போது இது முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி படிக்கிறாங்க. டெய்லி வாணி மதுபன்லேருந்து வர்றதை படிக்கிறாங்க, அது இல்லாமல் அவ்யக்த வாணி அவங்களா எடுத்து விருப்பப்பட்டு படிக்கிறாங்க. அப்போ என்ன ஒன்று கிராஷ் கோர்ஸ் மாதிரி படிக்கிறாங்க. ஸோ என்னுடைய புரிதல் என்னென்னா, இன்னைக்கு முயற்சி பண்ணால் கூட ஒழுங்காக சின்சியராக தவறுகள் ஏற்படாமல் இந்த முயற்சியெல்லாம் ஒழுங்காக பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால வர முடியும். வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, இது வந்து நீங்கள் அவங்க திருப்திப்படுத்துறதுக்காக சொல்கிறீங்க, ப்ராக்டிக்கலாக அவங்க வரவே மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் எல்லாம் பண்ணணும், ஒழுங்காக ஒழுங்காக பண்ணணும், சின்சியர். இதில் இடையில விட்டுட்டு போகிறதுக்குலாம் டைம் இல்லை, புரியுதுங்களா? இப்போ சில பேர் எல்லாம் முன்னாடி வந்திருப்பாங்க, சிஸ்டம் விட்டே வெளியே போயிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிஞ்சு வருவாங்க. இப்போ இருக்கிறதே பதினொன்று வருஷம் தான், இதில் இடையில ரெண்டு வருஷம் நான் வெளியே போயிட்டு வரேன், இதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்காது, புரியுதுங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட் டே வரோம், லாஸ்ட் டே வரோம், அந்த மாதிரிலாம் கணக்கே பார்க்காம முயற்சி மட்டும் ஃபுல்லாக போட்டுகிட்டே இருங்க. இறைவன் என்ன சொல்றாருன்னா, இந்த நூற்றி எட்டு மணி மாலை இருக்குல்ல, அது இனி பக்காவாக ஆகலை அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் சொல்றாரு, ஒரு வாணியில் என்ன சொல்றாரு, நூற்றி எட்டு ரெடி ஆயிடுச்சுன்னே வச்சுக்கோங்களேன். ஆனால் நீங்கள் அந்த அளவுக்கு முயற்சி போட்டிங்கன்னா அந்த மாலையில் என்ன பண்ணுவோம், இடையில இடையில வேற வேறு கலரில் பீட்ஸ்லாம் போடுவாங்களா, அந்த மாதிரி நான் உங்களுக்கு நுழைச்சிருவேன். இந்த ட்ராமா டிசைன் பண்ணுறதே நான் தான், எனக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் கோத்துப்பேன், இப்படிலாம் பாபா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாருன்னா நம்மளுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக சொல்றாரு. போன கல்பத்தில் என்ன நடந்தோ அதான் நடக்க போகுது. ஆனால் உங்கள் ஆர்வம் வந்து அப்படி இருக்கணும், உங்கள் சேவை அப்படி இருக்கணும், இறைவனே வந்து இவர் வந்தே ஆகணும்பா அப்படின்னு உங்களை கூப்பிட்டுக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களாலையும் வர முடியும். ஓகே, தகவல்.
நம்ம வெப்சைட்டில், டிவைன் கனெக்ஷன் வெப்சைட்டில் ஏப்ரல் மாதத்துக்குள்ளே இருபத்தி ஏழு லாங்குவேஜோட வாணியோட கலெக்ஷன் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இது ஒன்று பண்ணியிருக்கோம். நீங்கள் டிவைன் கனெக்ஷன் ரிசோர்ஸஸில் போய் பார்க்கலாம். அடுத்தது வந்து வாணி ஜிஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கோம். மேனிஃபெஸ்டேஷன் தான் இந்த வரதானத்தை வந்து நடைமுறையில் நடந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறது பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து ஒரு ரெண்டு மூணு லாங்குவேஜில் நம்ம பண்ணியிருக்கோம். அதுவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஜிஸ்ட்டும் தமிழ், தெலுங்கு இந்த லாங்குவேஜில் தான் பண்ணியிருக்கோம். கன்னடம் ஒரு சகோதரி பண்ணுறாங்க. கன்னடம், இங்கிலீஷு, ஹிந்தி அவங்க பண்ணுறாங்க. அது வந்தோடனே அதுவும் அப்லோட் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி இந்த அவ்யக்தவாணியோட எம்பி த்ரீ அது வந்து நிறைய பேர் பண்ணுறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, நிறைய ஃபைல்ஸ் வந்திருக்கு. இனி அப்லோட் பண்ணணும். இதை அப்லோட் பண்ணுறது தான் பெரிய சேலஞ்ச் ஆக்சுவலாக. ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்க கொடுக்குறத வந்து நான் வந்து லேப்டாப்பில் போடணும். லேப்டாப்பில் வந்து போட்டதை விக்ஸ்ன்ற வெப்சைட்டில், விக்ஸில் தான் நம்ம வெப்சைட் இருக்குது, அதில் போடணும். அது பிடிஎஃப்பும் போடணும், எம்பி த்ரீயும் போடணும். அப்புறம் ஒரு எக்ஸல் ஷீட் மாதிரி ஒரு ஷீட் இருக்கும், அதில் வந்து இந்த டேட்டாலாம் கரெக்டாக இது பண்ணணும். அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணணும். ஸோ இவ்வளோ வேலை இருக்குது. எப்படி ஒரு நாலஞ்சு நாளாவது ஆகணும் அப்படி தான் தோணுது. ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஃபைல்ஸ் வந்திருக்கு. ஸோ போட்டோன்னா டக்குன்னு அந்த சைட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைல்ஸ் வந்துடும். இனிமேல் நம்ம வந்து நம்ம போகிற ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா மே ஜூன் அதுக்குள்ளே அவ்யக்தவாணி ஃபுல்லாக எம்பி த்ரீயும் போட்டிருப்போம். ஸோ அந்த ஸ்பீடில் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ அது முடியும் போது நான் உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். ஆனால் பண்ண ஆரம்பிச்சிருக்கோன்னு மட்டும் சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.